யானைகள் பற்றிய தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உயிரினங்களிலேயே மிகப்பெரிய விலங்காக யானை கருதப்படுகிறது. இதன் சராசரியான வாழ்நாள் 70 ஆண்டுகள். ஏறக்குறைய மனித வாழ்நாளை ஒத்த உயிரினமாக இது உள்ளது. ஒரு நாளைக்கு 16 மணி நேரத்தை உணவு சேகரிப்பதற்கு செலவு செய்கிறது. இவற்றின் செரிமான திறன் மிக மந்தமானது. உண்பதில் 40 விழுக்காடே செரிமானமாகிறது. எனவே அளவுக்கு அதிகப்படியான உணவை இவை உட்கொள்ள வேண்டியுள்ளது. வளர்ந்த யானை நாள் ஒன்றிற்கு சுமார் 140 முதல் 270 கிலோ வரை உணவை உட்கொள்கிறது. யானை குடும்பத்தில் மொத்தம் 3 சிற்றினங்கள் உலகளவில் இன்றைக்கு உயிரோடு உள்ளன. ஆப்பிரிக்க புதர்வெளி யானைகள், ஆப்பிரிக்க காட்டு யானைகள், ஆசிய யானைகள் இவை மூன்றும் தான் அவை. இந்த இனங்களுக்கிடையே பல வேறுபாடுகள் உண்டு. இனங்களுக்கு தக்க நிலத்திற்கு ஏற்ப இவைகளின் குணநலன்கள், அங்க மாறுபாடுகள் ஏராளம் உள்ளன. ஆப்பிரிக்க யானைகள் ஆசிய யானைகளை விட அளவிலும் உருவத்திலும் பெரியவை. ஆப்பிரிக்க யானைகளுக்கு காது மடல்கள் பெரியதானவை. ஆண் பெண் இரண்டிற்கும் தந்தங்கள் உண்டு. ஆசிய பெண் யானைகளுக்கு தந்தங்கள் இருக்காது. சில யானைகளுக்கு மட்டும் அரிதாக இருக்கலாம். ஆப்பிரிக்க யானைகளின் தலையையொட்டி உள்ள முதுகுப்புறம் சற்று உள்நோக்கி வளைந்தும் புடைத்த நெற்றி மேடுகள் அல்லாமல் சமனாகவும் இருக்கும். இவற்றிற்கு துதிக்கை நுனியில் 2 இதழ்கள் இருக்கும். முன்னங்கால்களில் 4 முதல் 5 நகங்களும் பின்னங்கால்களில் 3 நகங்களும் இருக்கும். ஆசிய யானைகளின் முதுகு சற்று உயர்ந்து மேடாக இருக்கும். நெற்றியில் இரு மேடுகளுக்கும் காது மடல்கள் சிறியதாகவும் இருக்கும். இவற்றிற்கு துதிக்கை நுனியில் மேல் நோக்கியவாறு ஓர் இதழ் மட்டுமே இருக்கும். ஆண் யானை பொதுவாக 3 மீட்டர் உயரமும் சுமார் 6000 கிலோ எடையும் கொண்டிருக்கும். யானையின் தோல் சுமார் 3 சென்டிமீட்டர் தடிமனாக இருக்கும். யானை பெருத்த உடலை கொண்டிருந்தாலும் மலையின் மீதும் செங்குத்தான இடங்கள் மீதும் சரளமாக ஏறவும் இறங்கவும் செய்யும். அந்த திறன் அவற்றிற்கு அதிகமாகவே உண்டு. யானையின் துதிக்கை மிக விசேஷமானது. மொத்தம் 40,000 தசைகளால் ஆனது. இந்த துதிக்கையினால் பெருமர கிளைகளை ஒடிக்கவும் உடைக்கவும் அதனால் முடியும். அதோடு பெரும் சுமைகளையும் துதிக்கையினால் தூக்கி சுமந்து சென்றுவிடும். உணவை எடுக்கவும் நீர் அருந்தவும் யானை தன் துதிக்கையை பயன்படுத்தி கொள்கிறது. யானை தந்தங்களுக்கு யானை கோடு என்ற சிறப்பு பெயரும் உள்ளது. இந்த கோடானது யானையின் கடவாய் பற்களின் நீட்சியாகும். இதற்கு எயிறு, தந்தம் என்ற இதர பெயர்களும் இருக்கின்றன. தந்தம் என்றால் பல் என்று பொருள். சராசரியாக தந்தங்கள் 10 அடி வரை வளரும். அதோடு இவை சுமார் 90 கிலோ வரை எடை கொண்டிருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.